புதிய புதிய கண்டுபிடிப்புகள் எல்லாம் செய்தவர்கள் அதிகமாக தன்னுடைய மூளையை பயன்படுத்துகின்றார்கள். அதேபோல் பொது விழாக்கள், பண்டிகைகள், இவர் இவையெல்லாம் நமது உறவை பலப்படுத்தும். ஆனால் இப்போ என்ன நடக்குது, ஒரு திருமணத்துக்கு போனால் உறவுகள் பலப்படுத்த பயன்படுவதில்லை. நேராக போகிறோம், க்யூவில் நிற்கிறோம், ஃபோட்டோ எடுத்துக்கிறோம். ஃபோட்டோ எதுக்கு எடுத்துக்கிறோம்? அட்டண்டன்ஸ் கொடுக்கறதுக்கு. நேராக போய் சாப்பிட்றோம், யாரோடையும் பேசுறது கிடையாது. கல்யாணம் நிஜமாக நடக்கும் பொழுது அந்த முகூர்த்தத்தும் போது இருக்கக்கூடிய மக்கள் எண்ணி விடலாம். எங்கேருந்து உறவுகள் பலப்படும்? அதே போன்று கூட்டு குடும்ப முறை சிதைந்து போனது. ஒரே குடும்பம் வந்து தெரு பூரா அந்த ஊர் பூரா பரவி இருக்கும். ஒரு பிரச்சனைனா வந்து நிற்பாங்க. இப்போ பிரச்சனைனா வந்து நிற்கவே பயப்படுறாங்க. படைபலம் பணபலம் ரெண்டுமே வேணும் நமக்கு. இப்போ படைபலமும் இல்லை, பணபலமும் இல்லை. இந்த உறவு முறை சிக்கலால் வந்த விஷயங்கள் தான் இதெல்லாம். அதுக்கடுத்து திருமணம். திருமணங்கள் சொர்க்கத்தில் நிச்சயப்படுகின்றன என்பதை விட இப்பொழுது இந்த வெப்சைட்டு தான் நிச்சயம் பண்ணுது. எதனால் நமக்கு உறவு தேவை? நமது சோகங்களை பகிர்ந்து கொள்ள. நான் சுகத்தை சொல்லலை. ஏதாவது பிரச்சனைனா செவுத்துக்கிட்டேயா சொல்லணும்னு வாங்க. செவுத்துக்கிட்ட சொன்னால் அது நம்ம யோசனை சொல்லாது. ஆனால் ஒரு நம்பிக்கையான நண்பரிடம் சொன்னால், இப்படி பண்ண, நான் அப்படி பண்ண சரியாக இருந்தது. ஒரு குழந்தையை படிக்க வைக்கணும், எப்படி படிக்க வைக்கலாம், என்ன படிக்க வைக்கலாம், உறவுகள் தேவை, நட்புகள் தேவை. அதே மாதிரி நமக்கு உதவி செய்ய, உதவி பெற, உதவியை பெறுவதற்கும் கொடுப்பதற்கும், அல்லது பெறுவதற்கு அல்லது கொடுப்பதற்கு இரண்டுக்குமே நமக்கு உறவு தேவை. கொடுத்தால் தானே நமக்கு இன்னைக்கு நாம ஒருத்தருக்கு செஞ்சால் நாளைக்கு நம்ம ஒருத்தர் செய்ய போகிறாங்க. அதே போன்று வாழ்க்கையில் உச்சநிலைக்கு செல்வதற்கென்றால் ஏற்கனவே உச்சநிலைக்கு சென்றவர்கள் நமக்கு உதவி, அதற்காக உறவு தேவை.
இந்த உறவுகளை பலப்படுத்துவதற்கு என்ன செய்யலாம் அப்படின்னா, நம்ம இதிகாசத்தில் உள்ள அந்த பாத்திரங்களை நமது மாணவர்களுக்கும் குழந்தைகளுக்கும் சொல்ல வேண்டும். எனக்கு மாணவர்கள் என்று தான் வரும், குழந்தைகளுக்கு வர மாட்டேங்குது, என்னன்னு தெரியல. மாணவர்களும் குழந்தைகள் தான் ஒரு ஆசிரியருக்கு. அதில் பாருங்க, நம்ம பார்க்கிறோம், ராமாயணம் வந்து எப்படி வாழ வேண்டும் என்று சொல்லுகிறது, மகாபாரதம் ஒருவன் எப்படி வாழக்கூடாது என்று சொல்லுகிறது, அண்ணன் தம்பிகள் எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறது ராமாயணம். அண்ணனை மட்டும்தான் காட்டுக்கு போக சொன்னார்கள், தம்பியும் போகிறான். மனைவியை போக சொல்லி மனைவி சீதாவும் சொல்லுகிறாள். இன்னைக்கு என்ன சொல்லுவாங்க, கல்யாணத்துக்கு வாங்கம்மா, ரொம்ப போஸ் சார் பொண்ணு கல்யாணம் அப்படின்னாக்க நீங்கள் போயிட்டு வாங்க, நான் மட்டும் வரல அப்படின்னுவாங்க. அப்படி சொல்லக்கூடாது, நானும் வருகிறேன். பல இடங்களுக்கு நாம் நமது பெண்களையோ பெண்டாட்டியோ கூட்டிச் செல்வதில்லை. அங்கே போய் அப்படி குடும்பத்தோடு வாங்கன்றாங்க, இரண்டு நாளுக்கு முன்னதாக வாங்கன்றாங்க. அதெல்லாம் இன்னும் மாறலை கல்யாண பத்திரிக்கையில். யார் ரெண்டு நாளைக்கு முன்னாடி போகிறாங்க, ரெண்டு நிமிஷம் முன்னாடி போகிறாங்க. கரெக்டாக ஏழு மணிக்கு போனால் சரியாக இருக்கும், பந்தி சரியாக இருக்கும். சில பேர் சாப்பிட்டு வந்து மொய் எழுதுறாங்க, சில பேர் மொய் எழுதிட்டு போய் சாப்பிட்றாங்க. ஏன்னு கேட்டால் அது பேலன்ஸ் ஆகிறது க்ரௌடு. இதுதான் நடக்குது. உறவு எப்படி பலப்படும்? ராமன் காட்டுக்கு செல்கின்றான், கூடவே லக்ஷ்மணன் சொல்லுகின்றான், பின்னாடியே சீதையும் சொல்லுகின்றாள். ராமனும் சீதையும் உறங்கும் பொழுது லக்குமணன் கண்ணையே மூடவில்லை, லக்குமணனுடைய தூக்கத்தை அங்கு ஊர்மிளை சேர்த்து உறங்குகிறாள் என்று சொல்லுகிறது இதிகாசம். அந்த பாத்திரத்தில் பார்த்தோம் என்றால் விபீஷணன் வந்து அண்ணனை விட்டு ராமனிடம் வந்து சரணடைகின்றான். ஆனால் கும்பகர்ணன், நான் என் அண்ணன் என்ன தவறு செய்தாலும் அவனோடு இருந்து மாளுவேனே தவிர எனக்கு உயிர் பிச்சை யாரும் கொடுக்க வேண்டாம் என்று சொல்லுகின்றான். இந்த பாத்திரங்கள் எல்லாம் பார்க்கும் பொழுது இப்படிப்பட்ட உறவுகள் தற்போதைய இரு உறவில் வந்து திரும்பினால் இந்த சமூகம் உருப்படும். பத்து வயதானால் பங்காளி, அவனிடம் பார்த்து பழகு என்று சொல்லக்கூடிய சமுதாயம் மாற வேண்டும். விட்டு கொடுப்பவன் கெட்டு போவதில்லை, கெட்டு கொடு கெட்டுப்போக நினைப்பவன் விட்டு கொடுப்பதில்லை. காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிறதே கிடையாது. நானும் எங்கள் அண்ணன்லாம் சாப்பிடுவோம். எங்கள் அண்ணன் இந்த காய்கறியை கரைச்ச வரைக்கும் சாப்பிடவே மாட்டார். அவருக்கு பார்த்துட்டே இருப்பார். நான் சாப்பிட்டுடுவேன். அவர் அப்படி திரும்பும்போது நான் எடுத்துப்பேன். நான் எடுத்துக்கணுன்னே அவர் பார்க்காம மாதிரி இருப்பார். எனக்கு மேலே ரெண்டு அண்ணன், ஒரு அக்கா, கீழே நாலு தம்பி. அவருக்கு பக்கத்தில் தான் உட்காருவேன்.
எங்கள் அம்மா அருமையாக சமைப்பாங்க. ஃபஸ்ட்டு வீக் வந்து golden week, second week silver week, third week bronze week, last week copper week, copper week copper week, gold silver copper pauper. இந்த பாப்பர் வீக்கில் எங்கள் அம்மா ஒரு தொகையில் தேங்காய் தொகையில் பண்ணுவாங்க. இனிக்கெல்லாம் நினச்சிட்டு இருக்கலாம், எங்கள் வீட்டுக்கு போய் என்ன ஆக போகுது தெரியல. எங்கள் அம்மா சமையல் பண்ணால் அவங்கக்கிட்ட போய் சாப்பிடுங்க, நம்ம என்ன பண்ண முடியும்? அவங்க இப்போ மேலே இருக்காங்க. அவ்வளோ அருமையானது. அவர் வந்து நான் எடுப்பேன்னு தெரிஞ்ச முதல் நாள் தெரியும், முதல் வாரம் தெரியும், முதல் மாதம் தெரியும், சாப்பிடவே மாட்டாருங்க. எடுக்கட்டும். அதே மாதிரி அவர் ட்ரெஸ்ஸு நல்லா இருந்தால் எங்கள் அப்பனா காக்கி ட்ரெஸ்ஸு, ஒயிட் பே ஷர்ட்டு, காக்கி பேண்ட்டு ஆப்ஸ், அவரது நல்லா இருந்தால் அதையும் எடுத்து போட்டுருவேன். ஸ்கூலுக்கு முன்னாடி சீக்கிரம் கிளம்பிடுவேன். என்னுடைய இன்டர்வியூ பூங்காற்றுன்னு ஒரு சேனல் இதெல்லாம் சொல்லியிருக்கேன். அவரது ட்ரெஸ்ஸும் நல்லாயிருக்கும். காலையில் சீக்கிரம் எழுது நல்லா பையன் மாதிரி அவர் ட்ரெஸ் எடுத்து போட்டுருவேன். அவர் பார்ப்பார், கூடையில் இருக்கும், மூங்கில் கூடையில் எல்லாத்தையும் கொட்டி பார்த்தாக்க நல்லா இருக்கிறத எடுத்து போட்டுருவோம். ஏன்னா எல்லாரும் எங்கள் பிரதர்ஸ் யார் யாருன்னு எங்கள் ஸ்கூலுக்கே தெரிஞ்சிடும். ஏன்னா அதே கலரில் ட்ரெஸ்லாம் இருக்கும், அதை எடுத்து போட்டு போயிடுவோம். இப்போ நினச்சி பார்க்குறேன், இந்த மாதிரி அண்ணன் தம்பிகள் கூட இருப்பார்களா? எப்படியும் ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை எல்லோரும் ஃபோனில் பேசிக்குவோம். அந்த உறவுகள் எல்லாம் இப்போ காணாமல் போயிடுது. அதே மாதிரி ப மகாபாரதத்தில் வரும் பொழுதும் கிருஷ்ண பகவான் தான் அவ்வளவுக்கும் காரணம். கண்ணன் மக பகவத்கீதையை பார்த்தா நமது வாழ்க்கை செம்மையாக மாறிவிடும். சபரி பாத்திரத்தை பார்த்தால் நமது உறவுகள் பலப்படும். அனுமன் என்னுடைய இஷ்ட தெய்வம் அனுமன். அனுமனை நினைத்து எந்த காரியத்தை தொடங்கினாலும் அது வெற்றிகரமாக முடியும். நான் அனுமனை தரிசிக்க செல்லுகின்றேன். வழியில் என்னுடைய நண்பர் ஒருவர் அனுமன் சாலிசாவை ரெக்கார்ட் பண்ணி எனக்கு அனுப்புகிறாரு. எனக்கு ரொம்ப அதிசயமாக இருந்தது. கடவுளர் நமக்கு இருக்கிறது என்பதற்கான ஒரு அடையாளம். பஞ்சபாண்டியம் இந்த தர்ம யுத்தத்தில் பார்க்கும் பொழுது திருதராஷ்டிரன் கண்ணை எடுத்ததால் தன்னுடைய தம்பியை ஆளச் சொல்லுகிறான். இப்போது பத்து ரூபா கொடுத்தா கூட, அண்ணா நான் கிளம்புறேன், சரி போயிட்டு வாடா, ஒரு பத்து ரூபா கொடுக்கணுமே. திருதராஷ்டிரன் கண் இல்லை, தன்னுடைய தம்பி நாட்டை ஆளும், நீ ஆண்டு கொள் என்று சொல்லக்கூடிய பெருந்தன்மை எங்கே? இந்த காலத்தில் ஒரு பத்து ரூபாய்க்காக வெட்டக்கூடிய மக்கள் இருக்கிறார்கள். அப்பாவை சொத்து எழுதி கொடுப்பியா மாட்டையா? எனக்கு அப்புறம் உனக்கு தான்டா, நீ எப்போ போவ, எனக்கு எப்போ கிடைக்கும்? கலிகாலம் இது, யுக தர்மம். இது எல்லாம் கடவுளை நினைத்தால் தான் சரி பண்ண முடியும். இல்லை பள்ளிக்கூடங்கள் சரியான அறநெறி போதங்களை போதனை சொல்ல வேண்டும். நாங்கள்லாம் படிக்கும்போது மாரல் இன்ஸ்ட்ரக்ஷன் ஒரு கிளாஸ் இருந்தது. இப்போ மாரலும் கிடையாது, இன்ஸ்ட்ரக்ஷனும் கிடையாது, எல்லாம் சமூக ஊடகம். என்னுடைய பேரனுக்கு மொபைல் ஆப்ரேட் பண்ண என்னை விட நல்லா தெரியும்.
Mechanical world, electronic world, technological world, நம்ம அதனுடைய கண்ட்ரோல் இல்லாமல் அதனுடைய கண்ட்ரோலில் நம்ம இருக்கிறதால பழைய ப பல பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. அதே போன்று துரியோதன் துச்சோதனன், துரியோதனன் சகுனி, இந்த கதாபாத்திரங்கள் எல்லாம் எப்படி வாழக்கூடாது என்று சொல்வதற்காகவும் இருக்கின்றன. முன்னுதாரணங்களாக எப்படி வாழ வேண்டும் என்று சொல்வதற்காகவும் இருக்கின்றன. ஆனால் துரதிருஷ்டவசமாக இவற்றையெல்லாம் நாம் நமது குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்காமல் இருக்கின்றோம். என்னுடைய பாட்டி எல்லாம் நான் படுப்பதற்கு முன்னால், என்னுடைய அம்மா படுப்பதற்கு முன்னால் நிலாவை காட்டி எனக்கு கதை சொல்ல காலம் உண்டு. எங்கள் வீட்டில் கரண்ட்டு கிடையாது, வாசலில் படுப்போம், காற்று நன்றாக வரும், நிலவை பார்த்து கொண்டே தூங்குவேன். பக்கத்தில் பாம்பு போனால் கூட எனக்கு தெரியாது, அந்த பாம்பு எனக்கு கடிக்காமல் போனது. ஏனால் அது கலியுக தொடக்க காலம். மனிதன் தான் ஒவ்வொரு மிருகத்தையும் அடிக்கிறானே தவிர எந்த மிருகமும் நம்மளை நோக்கி வருவதில்லை. எனது வீட்டில் பாம்பு வந்து விட்டது என்றால் பாம்பு இருக்க வேண்டிய இடத்தில் நான் வீட்டை கட்டியிருக்கிறேன். இது மக்கள் தொகை பெருக்கம் தந்த ஒரு விளைவு. இப்படி பல விஷயங்கள், பணம், கல்வி, புகழ், உழைப்பு, இவற்றெல்லாம் இவைதான் நமது உறவை தீர்மானிக்கின்றன. நன்றி பாராட்டுதல் மிக மிக முக்கியமானது. ஒரு சின்ன உதவி செய்தால் கூட. அதே போன்று மறத்தல், மன்னித்தல். மறத்தல் என்றால் பிறர் செய்த தவற்றை உடனே மறந்து விடுதல். நினைவு கூர்தல் என்றால் பிறர் செய்த சிறிய தவற்று உதவியை கூட மறக்காமல் இருத்தல். இது நமக்கு வேண்டும். பிறர் நலன் விடுதல். ஆங்கிலத்தில் சிம்பத்தி, எம்பத்தி, அப்பாத்தி, மூணு வார்த்தை. சிம்பத்தின்னா போகும்போது, இந்த எம்பத்தின்றது அவருடைய நிலையிலிருந்து அவர்களுக்கு உதவி செய்யுது. அப்பாத்தி, நீ எப்படி வேணாலும் போ, எனக்கு என்ன அதை பற்றி, எனக்கு என்ன அதை பற்றி, அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னா பையன் தானே டாக்டர் கூப்பிட்டு போனோம், வயசாச்சுமா அதை பற்றி நீ கவலைப்படாமல், இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு. இப்படி ஒரு பையன் சொன்னால் எப்படி பண்ண முடியும்? இதுதான் கலியுக தர்மம். அதற்கு அடுத்தது, எந்த வயசுலையுமே உடல் நலத்தை நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும். Prevention is better than cure. இதுக்கு என்ன பண்ணணும்? உடலுக்கு நாம் உழைப்பு கொடுக்க வேண்டும், மனதுக்கு தியானத்தை கொடுக்க வேண்டும். அந்த தியானம்தான் பக்தி. கடவுளுக்கென்று ஒரு நேரம், உடலுக்கென்று ஒரு நேரம், நடப்பதற்கென்று ஒரு நேரம், இவற்றையெல்லாம் நாம் கண்டிப்பாக நமது அன்றாட வாழ்வில் டைம் டேபிள் போட்டுக்கணும். இந்த நேரத்தில் எங்கே இருக்காருன்னா அங்கே இருப்பார் சொல்லணும். அவரை வாக்கிங் போயிருப்பார், இப்போ புக்கை படிச்சுட்டு இருப்பார், இப்போ போனால் நீங்கள் பார்க்கலாம். மற்றவர்களுக்காக நேரம் ஒதுக்க வேண்டும். அப்போ தான் நமக்காக அவர்கள் ஒதுக்குவார்கள். Our life is parallel to our action. நாம் என்ன செய்கின்றோமோ தீதும் நன்றும் பிறர் தர வா வாரா. நாம் என்ன செய்கின்றோமோ அதுதான் நம்முடைய கர்மா.
சனீஸ்வரனுக்கும் பகவானுக்கும் ஒரு போட்டி. என்னை நீ நான் ஐந்தாம் தேதி சாயந்தரம் அஞ்சு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் பிடிக்கிறேன்னு சொன்னே பிடிக்க முடியல பார்த்தியா உன்னால். நீ எங்கே இருந்த? சாக்கடையில் இருந்த. நான் பிடிக்கவே தான் நீ சாக்கடையில் இருந்தேன் நான். எனவே நாம் செய்யும் கர்மா நம் உடனே வரும். ஒரு அப்பா அடைத்த வாங்கிய கடன் அவர் அடைக்கவில்லை என்றால் அவர் பையன் கொடுக்க வேண்டும். அதே போன்றுதான் கர்மா என்பதும் நம்முடைய காலத்தில் அதை தீர்க்க முடியவில்லை என்றால் நமது அடுத்த சந்ததிக்கு செல்லும் என்பதுதான் உண்மை. எனவே நாம் நினைப்பது எல்லாம் நல்லதாக நினைக்க வேண்டும். நமது சொல்லும் செயலும் ஒன்றாக இருக்க வேண்டும். சொல்வது ஒன்று செய்வது ஒன்று என்று இருந்தால் அந்த உறவு நிலைக்காது. மற்றவர்களை மதிக்க வேண்டும், அன்பு பாராட்ட வேண்டும். புத்தனும் அதுதான் சொன்னான். புத்தன் ஆசைப்பட்டான், எதற்கும் ஆசைப்படக்கூடாது என்று சொன்னான். ஆனால் எல்லோரும் ஆசையற்று இருக்க வேண்டும் என்று அவன் ஆசைப்பட்டான். எனவே எவ்வளவுக்கு எவ்வளவு பற்று அற்று இருக்கின்றோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நமது மனதில் சுமைகள் குறையும், பாரங்கள் குறையும். நாம் எதிர்பார்க்கும் நிம்மதியும் மகிழ்ச்சியும் இதற்காகத்தான் நாம் இயங்கிக் கொண்டிருக்கின்றோம். ஒரு பெரிய கோட்டீஸ்வரன் உள்ளே ஏசி அறையில் தூக்கம் வராமல் இருக்கின்றான். ஆனால் வாசலில் இருக்கும் அந்த வாட்ச்மேன் கொசுக்கடியில் நன்றாக தூங்கி தூங்கி வருகின்றான். இதுதான் உலகம். இவனுடைய கர்மா அவனுக்கு தூக்கத்தை கொடுக்கிறது, அவனுடைய கர்மா அவனுக்கு தூக்கத்தை கொடுக்கவில்லை. நமக்கு அடிப்படை தேவைகள் இருந்தால் போதும், அதிகமாக சேர்க்க வேண்டாம். சேர்த்து பிள்ளைகள் நாளைக்கு நமக்கு என்ன கொடுக்க போகிறார்கள் என்று தெரியாது. எனவே இருக்கும் வரை இன்பத்தை தூக்கும் ஒரு நல்ல வாழ்வை நமக்கு ஆண்டவன் கொடுத்திருக்கின்றான். அதனால்தான் உங்களுக்கு இந்த கொடுப்பினை இருந்து என்னுடைய இந்த நேரத்தை உங்களுக்காக நான் செலவு செய்ய ஆண்டவன் கட்டளையிட்டிருக்கின்றான். அந்த கட்டளை உங்களுக்கும் இருந்திருக்கவே தான் நாம் ஒருவரை ஒருவர் சந்திக்கக்கூடிய வாய்ப்பினை இறைவன் இந்த நேரத்தில் நல்கியிருக்கின்றான் என்று நான் திடமாக நம்புகின்றேன். எனவே மணி ஆறு, இதற்கு மேல் எனக்கு கொடுத்த நேரம் நான் எடுத்துக்கொள்ளக்கூடாது. தேர்தல் மாதிரி இப்படிப்பட்ட ஒரு நேரம் எனக்கு இருக்கின்றது. உங்களுடைய நேரத்தை இன்றும் இன்னும் சோதிக்காமல் ஏதாவது நாம் இந்த கருத்து பரிமாற்றங்களினால் இன்னும் பல இன்னும் ஒரு மணி நேரத்துக்கு என்னால் பேச முடியும். அவ்வளவு விஷயங்கள் இருக்கின்றன. இருந்தாலும் மனதில் முன்னுரிமை கொடுக்கப்பட்டு தரப்பட வேண்டிய விஷயங்களை உங்களோடு கலந்து பேசியிருக்கின்றேன். பொறுமை காத்து நீங்களும் கேட்டிருக்கின்றீர்கள். எனவே உறவின் உன்னதம் அறிவோம். உறவு என்பது நல்ல புரிதலோடு, man is a social animal. நாம் எல்லாரும் இந்த ஜெயில் என்பது பார்க்கல. நம்ம வாழ்க்கையை நல்லா புரிஞ்சுக்கணும்னா ஒன்று ஜெயிலுக்கு போய் பார்க்கணும். ஜெயிலில் விசிட்டராக குற்றம் செய்தா போயிடுது, அது இல்லை. ஜெயிலில் போயிட்டு ஒவ்வொருத்தருடைய சோக கதையை கேட்டால் தெரியும். இந்த பண்ணுவான் கோபத்தில் பண்ணதால் சட்டம் விட்டுட்டாது. அதுக்கு அடுத்தது ஹாஸ்பிட்டலில் போய் பார்க்கணும்.
நம்ம எல்லாம் திடமாக இங்கே உட்காந்துருக்கோம். ஹாஸ்பிட்டலில் மூச்சு விட கஷ்டப்பட்டு எவ்வளோ பேர் இருக்காங்க. அப்புறம் கோவிலில் போய் பார்க்கணும். கோவிலில் போய் பார்க்கும்போது அவங்க பிரார்த்தனை பண்ணுவாங்க. கடவுள்கிட்ட மட்டும் கேட்குற மாதிரி பிரார்த்தனை பண்ணுவாங்க. அந்த பிரார்த்தனையெல்லாம் கேட்டு பார்க்கணும். அப்புறம் எக்ஸாம் ஹாலில் பார்க்கணும். எக்ஸாம் ஹாலில் தெரிஞ்ச கேள்வியாக இருக்கும், இதுதான் தெரிஞ்ச அந்த நேரத்துக்கு வராது. ப்ரெசஸ் ஆஃப் மைண்டுன்னு இருக்கே, அந்த ப்ரெசஸ் ஆஃப் மைண்டு வந்து நமக்கு எல்லாருக்கும் இருந்துகிட்டே ரொம்ப அற்புதமாக வாழ்க்கையில் முன்னேறி விடலாம். இந்த ப்ரெசஸ் ஆஃப் மைண்டுக்கு பல கதைகள் சொல்லலாம். ஒரே ஒரு கதையை மட்டும் சொல்லுகின்றேன். தெனாலிராமன் அவருடைய பையன் அந் ஒரு தோட்டத்தில் ரோஜா பூக்களை எல்லாம் திருடி கொண்டு செல்கின்றான். தெனாலிராமனை பழி வாங்கணும்னு சொல்லிட்டு பையனை பழி வாங்க பண்ணாக்க தெனாலிராமன் அப்பா பையனை அடித்தா அப்பாவுக்கு வலிக்கும் இல்லை, கூப்பிட்டுட்டு போகிறாங்க. ரோஜா பூக்கள்லாம் இருக்குது, வண்டியில் எடுத்துகிட்டு போகிறாங்க. பையனும் இருக்கா, பக்கத்தில் ரோஜா பூ இருக்குது. தெனாலிராமன் பார்த்தான், வாயுள்ள புள்ள புழைக்கணும். அந்த பேலஸ் போகிறதுக்குள்ளே எல்லா ரோஜா போய் எடுத்து சாப்பிட்டுட்டான். அங்கே போனால் ராஜா கிட்ட போய் கேட்குறாங்க, பார்க்குறங்க இந்த பையன் தான் ரோஜாவெல்லாம் திருடினான், பையன் இதாக இருக்கும், ரோஜா எங்கே இருக்குது, கூட வெறுங்கொடியாக இருக்குது. ப்ரசஸ் ஆஃப் மைண்டு, வாயுள்ள பிழைக்கும். அதே மாதிரி தான் அங்கே வந்து ஒரு எலி வலைய இருக்குது உள்ள அப்படின்றாங்க விதுரன். அந்த அரக்கு மாளிகையிலிருந்து தப்பிக்கும் பொழுது எதையும் புரிந்து கொள்ள வேண்டும். ப்ரசஸ் ஆஃப் மைண்டை வேண்டும். நமக்கு ஆண்டவன் இரண்டு காதுகளை கொடுத்திருக்கின்றான், ஒரு வாயை கொடுத்திருக்கின்றான். ஒரு காயை வாயை கொடுத்து பேசுவதற்கும் தின்பதற்கும் உண்பதற்கும் வேலையை கொடுக்க ரெண்டு காது கொடுத்துட்டு ஒரு வேலை தான் கொடுத்துருக்கான். கேட்பதுக்கு அதிகமாக இருக்க வேண்டும், பேசுவது குறைவாக இருக்க வேண்டும். நுழலும் தன் வாயால் கெடும் என்று சொல்லுவார்கள். பேச வேண்டிய நேரத்தில் பேசுவதும் பேசக்கூடாத நேரத்தில் பேசாமல் இருப்பதும் நமது வாழ்க்கையை இன்னும் வசதி உள்ளதாக மாற்றும். எனவே இந்த அளவில் ஒரு மணி நேரம் ஆடாமல் அசையாமல் பொறுமை காத்து என்னுடைய உரையும் கேட்ட ஆன்ற பெரியோர்களுக்கும் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய வணக்கங்களை சமர்ப்பித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.